அரசியல், சினிமா, விளையாட்டு, அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் வாகனம் குறித்த செய்திகளை தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை தரவிறக்கம் செய்யுங்கள். உங்கள் ஆதன் அனைத்து முக்கியமான செய்திகளையும் எழுத்து வடிவமாகவும் வீடியோ மற்றும் ஆடியோ வடிவமாகவும் அளிக்கிறது.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே பச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Aadhan Aanmeegam அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மனித வாழ்க்கையிலே எப்பொழுது நல்ல விஷயங்கள் நடக்கும், எப்பொழுது மாறுபட்ட விஷயங்கள் நடக்கும், வாழ்க்கை போக்கை தெரிஞ்சுக்கணும்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை. அந்த வாழ்க்கை போக்கை எப்படி தெரிந்து கொள்வது என்றால், அதற்கு நம்முடைய முன்னோர்கள் ஜோதிடம், ஜாதகம் என்று அற்புதமான ஒரு முறையை கண்டுபிடித்தார்கள். அந்த ஜாதகத்திலே பன்னிரண்டு கட்டங்களை சொல்லி, ராசி கட்டத்திலே பன்னிரண்டு வீடுகளை சொல்லி இருக்கிறார்கள். ஒன்பது கிரகங்களை பற்றி சொல்கிறார்கள். இந்த ஒன்பது கிரகங்களும் சில நட்சத்திரங்களின் சாரங்களிலே அமர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்துது. அதுதான் நம்ம வாழ்க்கையுடைய சாராம்சமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஒன்பது கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே சில நட்சத்திரங்களுடைய அடிப்படையை சாரத்தை பெற்றிருக்கின்றன. அப்ப அந்த நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையுடைய வேர். வெளியே தெரியக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடியது இந்த ஒன்பது கிரகங்களும் இந்த நட்சத்திரத்துடைய சூட்சமத்தின் அடிப்படையில் தான் இயங்குகின்றன. இந்த நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டே நட்சத்திர நாதன் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார் என்று வைத்துக்கொண்டே இவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நாம் தீர்மானித்து விட முடிகிறது. அப்படி பார்க்கிற போது இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு குண இயல்பு இருக்கிறது. அந்த வரிசையிலே நாம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் அசுவினியில் தொடங்கி ஒவ்வொரு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குண இயல்புகள் எப்படி இருக்கும், இவர்களுடைய தன்மைகள் என்ன, இந்த நட்சத்திரத்துடைய தன்மை என்ன என்றெல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற நட்சத்திரம் நட்சத்திர வரிசையிலே பதினேழாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரம் சொன்ன உடனேயே மகாபிரிவாளுடைய ஞாபகம் தான் வருகிறது. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று மகாபெரியவாளுடைய நட்சத்திரம் என்று அந்த அருள்வடியும் முகம் நம் ஞாபகத்திற்கு வருகிறது. ஆக அனுஷ நட்சத்திரம் என்பது மேதமைகள் பொருந்திய நட்சத்திரம் என்பதற்கு ஒரு அடிப்படை விஷயம் இது.
சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுக்கு ஜோதிட சாஸ்திரத்திலே மூன்று நட்சத்திரங்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே முதல் நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம் நட்சத்திரம், மூன்றாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த பூசம் நட்சத்திரம் என்று சொல்லுகிற போது அந்த பூசம் நட்சத்திரம் தான் குரு பகவான் பிறந்த நட்சத்திரம் என்று குறிப்பிடுகிறது. மூன்றாவதாக வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பேசுகிற போது அது காமதேனுடைய நட்சத்திரம் என்று சொல்கிறோம். இந்த அனுஷம் நட்சத்திரம் என்று சொன்னாலே இந்த அனுஷம் நட்சத்திரம் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் உள்ள நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரத்துல தான் மகாலட்சுமியுடைய தாமரை பிறந்தது என்று சொல்கிறார்கள். ஆகவே தாமரை பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பொருந்திய நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் இருக்கிறது. மிகுந்த சூட்சுமம் வாய்ந்த ஒரு நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்திலே பிறக்கக்கூடியவர்கள் பொதுவாக இது சனி பகவானுடைய நட்சத்திரம். எப்படி ஒருவர் இருக்க வேண்டும்? சனி பகவானுடைய வண்ணம் கருப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே வண்ணம் குறைவானவர்கள் தானே இவர்களை சொல்லணும். ஆனால் வண்ணத்திலும் எண்ணத்திலும் சிறந்தவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். வண்ணம்னா அழகான தோற்றம். ஒருவரை பார்க்கிற போதே இவர்கள் எவ்வளவு தேஜஸா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியணும் இல்லையா? அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்த பலரை பார்க்கிறேன், ஒரு கவர்ச்சியான தோற்றம் உடையவர்களாக பலர் தேஜஸ் நிரம்பியவர்களாகவும் இருக்கிறார்கள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்களும் விருச்சிக ராசியிலே அமைந்திருக்கிறது. இவருடைய சிந்தனை எப்படி இருக்கிறதுனா மாறுபட்ட சிந்தனை உடையவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்கள் யோசிப்பதிலிருந்து மாறுபட்டு யோசிக்கிறார்கள். அப்படி மாற்றி யோசி, அதுதான் வெற்றியின் தத்துவம் இன்றைக்கு என்று இன்றைக்கு மேலாண்மை பேசுகிறதே, அந்த மேலாண்மை தத்துவத்தை அந்த காலத்திலே இந்த நட்சத்திரம் சொல்கிறது. மாறுபட்ட சிந்தனை உடையவர்கள், பெற்றோர் மீது அளவு கடந்த பாசம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. தாய் மீதும் தந்தை மீதும் அவ்வளவு பாசம். ஆனால் என்ன ஆகிறது, இந்த நட்சத்திரத்திலே பிறந்த பலருக்கு தந்தை ஒரு இடத்திலே இவர்கள் ஒரு இடத்திலே இருக்கிறார்கள் அப்படியும் பார்க்கிறேன். அதை போல தாய் மீது மிகுந்த அன்பு கொள்கிறார்கள். ஆனால் தன்னுடைய தாய் தன் மீது அன்பு கொள்ளவில்லையே என்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டு இருக்கு. பல அனுஷ நட்சத்திர அன்பர்கள் என்னிடம் பேசுகிற போது சொல்றாங்க, எங்க அம்மா மேல எனக்கு பாசம் தாங்க, ஆனா எங்க அம்மா எங்க அண்ணனை பார்த்துக்கிட்டது பாருங்க, பாசத்தை காட்டுது பாருங்க, அந்த மாதிரி என்கிட்ட பாசம் காட்ட மாட்டேங்குதுங்க. நான் எங்க அம்மாட்ட சொல்லியும் பார்த்துட்டேன், அம்மா எங்கிட்ட பாசமா இருமா, நீ அண்ணனை தாம்மா கவனிக்கிற அப்படின்னு நான் சொல்லியும் பார்த்துட்டேம்மா, எங்க அம்மா எங்க அப்படி இருக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்படி ஒரு வருத்தம் அவர்கள் நெஞ்சிலே நிழலாடுகிறது. தெய்வ பக்தி என்று எடுத்துக்கொண்டால் மிகச்சிறந்த தெய்வ பக்தி உடையவர்களாக இருக்கிறார்கள்.
அந்த தெய்வ பக்தியின் காரணமாக ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொள்கிறார்கள். எங்கெல்லாம் ஆன்மீக சபாக்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் சித்தர் வழிபாடு இருக்கிறதோ, ஆன்மீக சபைகள் இருக்கிறதோ, அங்கெல்லாம் இவங்க இருக்காங்க. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் சாஸ்திரங்கள்ல மிகுந்த ஈடுபாடு, அதுக்காக ஹோமங்கள் செய்வது, வேத விற்பனர்களுக்கு உதவிகள் செய்வது, அவர்கள் குடும்பத்து பிள்ளைகளுக்கு உதவி செய்வது, வேதங்கள் செழிக்க உதவுவது, தாங்கள் சாஸ்திரத்தை கற்றுக்கொள்வது, அந்த ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாக இருக்கு. விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறாங்க. ஆனால் குணம் எப்படி இருக்கிறது? அமைதியான குணம். காலபுருஷ தத்துவத்திலே எட்டாவது ராசி இந்த விருச்சிக ராசி. இதுவோ பதினேழாவது நட்சத்திரம். ஆனால் இந்த நட்சத்திரம் எப்படி இருக்கிறது? மிக அமைதியானவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அமைதிதான் எங்கள் விருப்பம் என்று வாழ்ந்து காட்டுகிறார்கள். ஆனால் சண்டைன்னு வந்துருச்சு வச்சுக்கோங்க, நான் அமைதியாவே போய்கிட்டு இருப்பேங்க, ஆனா சண்டைன்னு வந்துருச்சுன்னா ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சமாதானத்தை விரும்பினாலும் சண்டை என்று வந்துவிட்டால் அதற்காக பின்வாங்குவதில்லை. அதுக்காக சொல்றேன். தாங்கள் கொண்ட கொள்கையிலே பிடிப்புடையவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா அது விருச்சிக ராசியுடைய இயல்பான குணம். செவ்வாய் தத்துவம், ஒரு உறுதி தத்துவம், ஒரு அக்னி அவர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கு. செவ்வாய்னா அக்னி இல்லையா? அந்த அக்னி இருந்து கொண்டே இருக்கிறது. கொள்கை பிடிப்புடையவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் என்னுடைய கொள்கை, இப்படித்தான் நான் வாழ்வேன், பிறருக்காக என்னுடைய கருத்துக்களை நான் மாற்றிக்கொள்ள முடியாதுங்கிறாங்க. அலுவலகத்தில் மிகுந்த நெருக்கடிக்கு உள்ளாகிறார்கள். இவர்களுடைய பிடிவாதத்தினால் அந்த நெருக்கடி வருகிறது. ஆனா அந்த பிடிவாதத்தை மோசமான பிடிவாதம் சொல்லக்கூடாது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படின்னு சொல்லலாம். மிகுந்த நேர்மையாளர்கள். அலுவலக பொருள்களுக்கு தான் ஆசைப்படுவதில்லை. அலுவலகத்தில் நான் என்னுடைய கடமையை மிகச்சரியாக செய்வேன், மற்றவங்களும் அப்படி செய்யணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்போ இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் பணியாற்றக்கூடிய அலுவலகத்தில் இவங்க கீழே பணியாற்றக்கூடியவர்கள் பலர் புலம்புகிறார்கள். இது வந்து அனுஷ நட்சத்திரம் என்பது மற்றவர்கள் இவருடைய கொள்கை பிடிப்பை மற்றவர்கள் தாங்க முடியாத அளவிற்கு மிக இறுக்கமான மிக உறுதியான கொள்கை பிடிப்புடையவர்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போறதை விட பிசினஸ் பண்றது நல்லது அப்படின்னு சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கருணை மனசு உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்ல உதவி செய்கிறாங்க, நல்ல ஆலோசனைகள் சொல்கிறார்கள். அவங்க கஷ்டம் என்னன்னு கேட்டு மனசால ஆலோசனை சொல்கிறார்கள். ஆனா இதுல வினோதமான ஒரு விஷயம், இவங்க தன்னுடைய கஷ்டத்தை யார்ட்டையுமே ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. அடுத்தவங்க கஷ்டத்தெல்லாம் காது கொடுத்து கேட்கறாங்க, அதுக்கு நல்ல ஆலோசனை சொல்றாங்க. ஆனா தன்னுடைய கஷ்டத்தை யாரோடும் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. நல்ல ஞானம் கைவரப்பெற்றவர்கள். நிறைய கொஞ்சம் ஏஜானவங்க பலரை பார்த்தீங்கன்னா அந்த அனுஷ நட்சத்திரத்தை அன்பர்கள் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் ஒரு பழக்கமாகவே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த அனுஷ நட்சத்திரத்துடைய ஒரு சிறப்பு இயல்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதிதேவதை லக்ஷ்மி.
அப்போ செல்வ செழிப்பு வருவதற்கு இந்த அனுஷ நட்சத்திரத்திலே மகாலட்சுமியை வழிபடணும். வழிபட்டீங்கன்னா செல்வ செழிப்பு வரும். உங்களுக்கு செல்வ செழிப்பு வேண்டுமா? இந்த ரக இந்த இது ரகசிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நீங்க மகாலட்சுமியை வழிபடுங்க. இதற்கு அதிதேவதையே லட்சுமி தான். வாழ்க்கையில துன்பங்கள் நிறைய இருக்கிறதா? அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க என்ன பண்ணணும்? துர்க்கையை காளியை வழிபடுங்கள். இந்த நட்சத்திரத்துடைய தெய்வம் துர்க்கை காளி. கணங்களிலே தேவகணம், விருட்சத்துல மகிழ மரம் என்று இந்த இதற்குரிய விருட்சத்தை குறிப்பிடுகிறார்கள். அதை போல மானுடைய நட்சத்திரம் பெண்மான், பெண்மானுடைய நட்சத்திரம். பாடும் வானம்பாடி என்று சொல்கிறார்கள். இந்த வானம்பாடி என்ற பட்சி தான் இந்த அனுஷ நட்சத்திரத்துடைய பட்சியாக இருக்கிறது. ஆக இந்த அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப பாசம் உடையவர்கள், பெண்களால் விரும்பப்படக்கூடியவர்கள். ஏன்னா மகாலட்சுமியுடைய நட்சத்திரம் சொல்கிறோம். அப்படி பெண்களால் விரும்பப்படக்கூடியவர்கள் சொல்கிற போது குடும்பத்துல பலர் வெளி உலகத்துல பெண் உரிமை என்று பேசுவார்கள், வீட்டுல பெண்களை அடிமைப்படுத்துவாங்க இல்லைங்களா? ஆனால் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் மனைவிக்கு சம உரிமை கொடுக்கிறார்கள். ஒரு உயர்ந்த தன்மையாக இருக்கு. மனைவிக்கு சம உரிமை கொடுக்கிறார்கள். குடும்ப பாசம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். கலைத்துறையிலே நிறைய பேர் இருக்காங்கங்க இந்த நட்சத்திரத்துல கலை ஈடுபாடு உடையவர்கள். வாழ்க்கையில எவ்வளவோ ஏற்ற இறக்கம் இருக்கிறது, ஆனால் மானத்தை விடமாட்டார்கள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா விடாமல், மனம் விடாமல் போராடுகிறார்கள், மானத்திற்காக போராடுகிறார்கள், அரசாங்க விருதுகளை பெறுகிறார்கள். எவ்வளவு உயர்ந்த தன்மையில் இருந்தாலும் பேதம் இல்லாமல் பழகுகிறார்கள். இவங்க உயர்ந்தவங்க, இவங்க தாழ்ந்தவங்க, என்னுடைய விஷயத்துக்கு இவங்க தான் ஒத்து வருவாங்க அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எல்லாரையும் நல்லா பழகுறாங்க. அரசியல் துறையிலே பலர் கொடிகட்டி பறக்கிறார்கள். மருத்துவத்துறையிலே பலர் இருக்கிறார்கள். நான் பார்க்கிறேன், இந்த அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் மருத்துவத்துறையிலே இருக்கிறார்கள், அரசு துறையிலே பணியாற்றுகிறார்கள், வங்கி துறையிலே பணியாற்றுகிறார்கள். இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துடைய இயல்பாக இருக்கிறது. அரசியல்ல பல பேர் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆன்மீக ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். தந்தை வழி குடும்பத்திலே தோஷம் உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்கிற போது இவங்களுடைய தந்தை வழி குடும்பங்களிலே நிறைய தோஷம் இருக்கு. பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய செய்யல, திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல இவங்களுடைய முன்னோர்கள். ஆகவே பித்ருதோஷம் தென்படுகிறது அப்படின்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் ஜாதகங்களை நான் நிறைய பார்க்கிறேன். அதே மாதிரி பூஜைகள் செய்வதிலே ஒரு நல்ல ஆர்வம், வீட்டில் ஹோமங்கள் செய்வது, யாகங்கள் பண்ணுவதில் விருப்பம் இருக்கிறது. உண்மை பேசணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அதனால எவ்வளவோ சோதனைகளையும் இவர்கள் சந்திக்கிறார்கள். நண்பர்கள்ட்ட மட்டும் அளவா தான் பழகுவாங்க, ரொம்ப நிறைய பழகிட மாட்டாங்க. எப்பவுமே இவர்களுக்கு பலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பிரபல யோகம் இருக்கிறது. இவர்கள் வந்து வாயு பகவானுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். அதை போல அமாவாசை, அந்த அமாவாசை அன்றைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி இந்த காலகட்டத்திலெல்லாம் இவர்கள் மிகுந்த பரபரப்பு உடையவர்களாக அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இதை குறித்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கணும். மிகுந்த பரபரப்பு உடையவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி இவங்க கையினால காசு வாங்கினா காசு பெருகும். ஏன்னா மகாலட்சுமியுடைய நட்சத்திரம்ங்கிறோமே, இவங்க கையினால காசு வாங்கினால் காசு பெருகும். இதற்கு மாங்கல்ய ஸ்தானத்திற்கும் தொடர்பு உண்டுன்னு முதலையே சொன்னேன். ஏன்னா ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் எட்டாவது ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானம். இது எட்டாவது ஸ்தானமாக காலபுருஷ தத்துவத்திலே வருகிறது. ஆகவேதான் பழைய காலத்திலே இந்த மாங்கல்யத்தை பனை ஓலையிலே செய்வார்கள். அதைத்தான் தாள் என்று தமிழிலே பெயர். அந்த தாள் தான் இப்பொழுது தாலி என்று சொல்லப்படுகிறது. மாங்கல்ய ஸ்தானம்ங்கிறோம். இதை வந்து பனை ஓலையிலே செய்யப்பட்ட தாலி பழைய காலத்திலே பயன்படுத்தினார்கள். ஆகவேதான் இந்த பனை ஓலை வந்து இந்த நட்சத்திரத்துடைய அந்த தன்மையுடையது. பனை ஓலை என்பது இந்த நட்சத்திரத்துடையது. ஆகவேதான் பனை ஓலையிலே மாங்கல்ய ஸ்தானம், இந்த நட்சத்திரம் அமைந்த ராசி மாங்கல்ய ஸ்தானம் என்று காலபுருஷ தத்துவத்தில் சொல்கிறோம். ஆகவேதான் இதை மாங்கல்ய தோஷத்திற்கும் மாங்கல்யத்தை பற்றி பேசுவதற்கும் இந்த நட்சத்திரத்தை சொல்கிறார்கள். அதை போல பலருக்கு கிடைச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் வந்தால் மிகச்சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள். உணவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, சாப்பாடு தான் முக்கியம் பலர் நினைப்பதில்லை. அடிவயிற்றிலே பலருக்கு தழும்பு இருக்கிறது. இவர்கள் வாழ்க்கையிலே உயர்வதற்கு, நல்ல பண வருமானம் வருவதற்கு கேட்டை நட்சத்திரத்திலே இவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், முயற்சிகள் நல்ல பண வரவை தருகிறது. அதை போல திருவோணம் நட்சத்திரம் என்று செய்யக்கூடிய காரியங்கள் இவர்கள் காரியங்களிலே நல்ல சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தருகிறது. இப்படி எல்லா வகையிலும் மேன்மை பொருந்தியவர்களாக இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் அமைகிறார்கள். அரசியலில், அரசு துறைகளிலே உயர் பதவிகள் வகிக்கக்கூடியவர்களாக, மருத்துவத்துறையிலே சிறந்தவர்களாக, இப்படி எல்லா வகையிலும் சிறந்தவர்களாக இவர்கள் விளங்குகிறார்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையிலே எல்லா நலமும் உண்டாக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.